வணக்கங்க.
வணக்கங்க. வணக்கம். அட, அங்க யார் வர பாருங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஷூட்டிங்ல கூட ஒர்க் பண்றவங்களா வந்துட்டாங்களே?
ஆ, வந்துட்டாங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
என்னடா மச்சான், நல்லா இழுத்து வச்சு கட்டு. ஏண்டா ஒரு வேட்டியை கட்டுறதுக்கு எவ்வளோ நேரம்டா பண்ணுவ?
ஏய், கட்டுனது இல்லடா. இப்படி இப்படி.
அப்படிதான்.
டேய், என்னடா இது?
இந்த பக்கம் கட்டுறா நல்லா, இந்த பக்கம் கட்டுறா, நான் சொல்லித்தரேன்.
தெரியலையே.
இதை புடி புடி, இதுல நல்லா பல்ல கட்டி. அப்படியே ரொட்டேட் பண்ணு. அவ்வளோதான், நல்லா உள்ள இழுத்து கட்டு. நீ எப்படிடா?
எல்லாரும் எனக்கு எதிராக இருக்காங்க. என்னை பெத்த அம்மா அப்பா கூட எனக்கு எதிராக இருக்காங்க. கடவுளே, எப்படியாவது ராஜேஷ் என் கூட சேர்த்து வச்சுட்டு ப்ளீஸ்.
மாலதி, எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே நீ அழுதாலும் புரண்டாலும் இந்த கல்யாணம் நிற்க போறதில்ல. நீ ஆசைப்பட்டதில் தப்பு இல்லை. கிடைக்கலனா மனசை மாத்திக்கணும். அதையே நினைச்சு அழுதுகிட்டு இருந்தா உடம்பு தான் கெட்டு போகும்.
அதையே நினைச்சிட்டு இருக்காம நடந்த எல்லாத்தையும் மறந்துடு. உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமையாதா என்ன? கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு ஒழுங்கா மரியாதையா இரு. கண்டிப்பா நல்ல வாழ்க்கை அமையும்.
வணக்கம்.
என்னம்மா நீ மட்டும் வந்திருக்க? குழந்தை இல்லைங்க.
குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிருக்காங்க.
அப்படியா? சரி சரி, போங்க. முதல்ல டிஃபன் சாப்பிடுங்க.
இதுக்கு தான் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு முகூர்த்தத்தை வச்சுக்கலாம்னு சொன்னேன்.
எப்ப சொன்னேன்?
சொல்லணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
சொல்லிருப்பிய.
வணக்கம்.
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்.
ஆமா, இவர் யாரு?
வணக்கம். வாங்க. இவரா? இவர்தான் கல்யாண பொண்ணுடைய அண்ணன். மணப்பெண்ணோட அண்ணன் மட்டும் இல்ல, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டும் கூட. இவங்க யாரும் தெரியல.
அப்படியா? ஓகே மச்சான்.
வணக்கம் சார்.
வாங்க.
வணக்கம் சார்.
ஏண்டா அந்த பக்கமா டெக்கரேஷன் பண்ண விதம் நாம சொன்ன மாதிரியா இருக்கு?
இல்ல மச்சான், நம்ம ஆர்டர் பண்ண கம்பெனி ஸ்டாக் இல்ல. அதான் அவங்க ஃப்ரெண்டு டைம் சொல்லி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
மேல எல்லாரும் சாப்பிடுறாங்களா? ஃபர்ஸ்ட் போய் பாருங்க.
யாரு?
இல்ல போல கரெக்ட்டா கவனிக்க மாட்டாங்க, போங்க.
ஆ ஓகே ஓகே.
அதெல்லாம் கரெக்ட்டா கவனிச்சிருவான்.
ஓ அப்படியா? பாத்து பாருல.
என்னங்க எங்க வீட்டுக்கு போடாம வந்துட்டீங்க?
எந்த வீடுப்பா?
இதோ மூணாவது வீடு.
இதோ வரேன்ப்பா. யாருமா வீட்டில்? கேஸ்மா கேஸ். எந்த வீடுப்பா?
இதோ அங்கே இருக்க.
அந்த வீடா?
மூணாவது வீடு.
வா.
கடவுளே, நான் தப்பிக்கணும், எப்படியாவது இங்கிருந்து தப்பிக்கணும். ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணு. நான் எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சு போக ஹெல்ப் பண்ணு. நான் மட்டும் இங்கிருந்து தப்பிச்சு எப்படியாவது உமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டா இந்த கல்யாணம் நடக்காது. அதுக்கு நான் தப்பிக்கணும், எப்படியாவது தப்பிக்கணும்.
அப்படியா?
எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தோம், கொஞ்ச நேரம் ஆச்சு. கல்யாணம் பொண்ண பார்க்கலாமா?
இல்ல பிஸியா இருக்காங்க.
கண்டிப்பா வாங்க வாங்கம்மா.
பாத்துக்கா
குத்துதான் சொல்லு.
வாங்க.
அப்புறம் கஷ்டப்பட போற.
மல்லிகா, உன்னை பார்க்கணுமா?
வணக்கம்மா. வணக்கம்.
வணக்கம். பொண்ணு லட்சணமா நல்லா இருக்கா.
ஆமா, நானும் மலரும் மேக்கப் போட்டிருக்கோம்ல, வேற எப்படி இருப்பா?
அவங்க போடாம இருந்திருந்தா இதோட அழகா இருந்திருப்ப.
என் தம்பி நல்லா மாட்டினா உன்கிட்ட.
கிராமத்து கிண்டல் அப்படியே இருக்கே.
அந்த பார்டர் அதே மாதிரி என்கிட்ட இருக்கு.
அப்படியா?
சரி பாரதி, அப்ப நாங்க கீழ இருக்கோம்.
சரிங்க, சரி.
வரோங்க.
கொஞ்சம் சீக்கிரமா ரெடி பண்ணுங்க. இதோ இது போட்டு விடுங்க எனக்கு.
பறக்காதம்மா, தாலி கட்ட இன்னும் ரொம்ப நேரம் இருக்கு.
இதோ இது இது இது
அது வேண்டாம்.
ஓ அது வேண்டாம். ஓகே
சொல்லுங்கம்மா.
இந்த பச்சரிசி பூ எல்லாம் கலந்து கொடுக்கணும். அரிசி எங்க இருக்கு?
எல்லாமே ரெடியா இருக்கு அத்தை. நீங்க வர்றவங்களை கவனிங்க, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
என்ன கயல், ரெடி பண்ணிட்டியா?
சும்மா இல்ல, என் கல்யாணத்துக்கு நீங்க தானே முன்ன நிக்கணும்.
அவ என்ன சொல்றான்னு புரியுதா?
மல்லிகை கல்யாணத்துக்கு நான் வேலை செய்யறேன், என் கல்யாணத்துக்கு நீங்க வேலை செய்யணும்னு சொல்றா.
அதான் இல்ல, அவளுக்கு சரவண மேல ஒரு கண்ணு. அதான் இப்பவே உங்களை கரெக்ட் பண்றா.
ஓஹோ, ரூட் அப்படி போகுதா?
ஆமா பரவாயில்லையே. பாரதி ஒண்ணு பண்ணு, சரவணன் இப்பவே கூப்பிட்டு பேசி இங்கே முடிவு பண்ணிடலாம்.
எனக்கு ஒன்றும் அவ்வளோ அவசரம் இல்லை, இன்னும் டைம் இருக்கு.
ஐயோ மலர், இவ ஒன்ன மாதிரி இல்லப்பா.
ஆமா ஆமா, நான் மலர் மாதிரி கிடையாது, நான் கொஞ்சம் கருப்பு.
வாய மூடுறாளா பாத்தியா? வாயாடி.
யாருமா வீட்டில் கேஸ் வந்துருக்குமா? கேஸ் வந்துருக்குமா? வீடு பூட்டி இருக்கா? பூட்டின வீட்டுக்காக தான் இவ்வளோ நேரம் கத்திருந்தனா? ஐயோ
அண்ணே, அண்ணா அண்ணா கேஸ் அண்ணா, அண்ணா அண்ணா இங்க பாருங்க. அண்ணா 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 கேஸ் அண்ணா, அண்ணா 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 இங்க பாருங்க. அண்ணா கேஸ் அண்ணா.
பூட்டின வீட்டுல இருந்து தான் சத்தம் வர மாதிரி இருக்கு.
சுத்த செவிடனா இருப்பான் போல இருக்கு. இந்த கத்து கத்துறேன், திரும்பி கூட பார்க்காம போறான் முட்டாள்.
இங்கிருந்து தான் சத்தம் வருது. வீடு பூட்டிருக்கு. பூட்டின வீட்டிலேருந்து எப்படி? யாரும் இல்லை.
அண்ணா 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 கேஸ் அண்ணா, அண்ணா அண்ணா அண்ணா.
கேசனா, இங்க பாருங்க. அண்ணா, அண்ணா இங்க பாருங்க. அண்ணா, அண்ணா இங்க பாருங்க. அண்ணா, அண்ணா இங்க, அண்ணா இங்க கதவு பக்கம் பாருங்க. அண்ணா, அண்ணா, அண்ணா இங்க.
வீடு பூட்டி இருக்கு, உள்ள ஆள் இருக்காங்க. என்னம்மா வீடு பூட்டி இருக்கு, நீ உள்ள இருந்து எப்படி கத்துற? அம்மா இல்லையா?
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, நான் வெளியே போகணும், கொஞ்சம் திறந்து விடுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. உங்களை கெஞ்சி
ஏன் பூட்டி இருக்கு?
அது நான் பாத்ரூம்ல இருந்தேனா, நான் போயிட்டேன்னு நினச்சி அம்மா பூட்டிட்டு மார்க்கெட் போயிட்டாங்க. ப்ளீஸ்ண்ணா கொஞ்சம் திறந்து விடுங்கண்ணா. அண்ணா.
அப்படியா? சரிம்மா, சாவி கொடு.
சாவி இல்லைண்ணா, சாவி அம்மா எடுத்துட்டு போயிட்டாங்க.
பின்ன எப்படிம்மா திறக்கிறது?
அண்ணா எப்படியா திறங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
எப்படி ஆகுதா? எப்படிம்மா திறக்கிறது? மார்க்கெட் தானே போயிருக்காங்க, அம்மா வரட்டும், வந்ததே போய்க்கோ.
ஐயோ நான் போகணுன்னே, எனக்கு இன்டர்வியூ, ஒரு முக்கியமான இன்டர்வியூ இருக்கு, நான் கண்டிப்பா போகணுன்னே ப்ளீஸ்ண்ணே. நல்ல வேலை கிடைக்காம போயிடுண்ணே ப்ளீஸ்ண்ணே. நீங்க நல்லா இருப்பீங்க ப்ளீஸ்ண்ணே, திறந்து விடுங்கண்ணே.
இன்டர்வியூவா?
ஆமாண்ணே.
அட கடவுளே, சாவி இல்லாமல் எப்படிம்மா திறக்கிறது?
அண்ணே பூட்டை உடைச்சா திறங்கண்ணே.
என்னது பூட்டை உடைக்கணுமா? நல்லா சொன்னா போ, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, ஆளை விடு.
ஐயோ அண்ணா இருங்கண்ணே, தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்கங்கண்ணே. இன்டர்வியூன்னு சொன்னேனே, இது என் வாழ்க்கை பிரச்சனைண்ணே. ஒவ்வொரு நிமிஷமும் என் உயிர் போயிட்டு இருக்குண்ணே, புரிஞ்சுக்கங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. ஏதாவது பண்ணி தரங்கண்ணே, நான் பட்ட பாடெல்லாம் பாலா போயிட்டு இருக்குண்ணே. ப்ளீஸ்ண்ணே, பூட்டை உடைச்சு திறந்து விடுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
எல்லாம் சரிதான், ஆனா பூட்டை உடைக்கணுமா?
பரவாயில்லண்ணே, நான் தானே சொல்றேன், உங்களுக்கு என்ன பயம்? ஏதாவது எடுத்து அடிச்சு உடைங்கண்ணே. நேராச்சுண்ணே ப்ளீஸ்ண்ணே, புரிஞ்சுக்கங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. அண்ணே ப்ளீஸ்ண்ணே.
மா சரிம்மா, எதுக்கத்தால கையெழுத்து கும்பிட்டுக்கிட்டு ஒன்றும் பிரச்சனை வந்துடாத.
ஒன்றும் வராதுண்ணே ப்ளீஸ்ண்ணே. நேராச்சுண்ணே, இன்டர்வியூக்கு போகணுண்ணே ப்ளீஸ்ண்ணே. அண்ணே அண்ணே, அந்த கல்லு பக்கத்துல ஒரு கம்பி இருக்குண்ணே பாருங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே. அங்கதான் அந்த கம்பி தானே, இத அடிச்சு உடைங்கண்ணே.
எப்படி அண்ணே ஐயோ அண்ணே என்னண்ணே?
உன்னை பாக்கிறதுக்கு? என்னடா
ஐயையே, மாப்பிள்ளைக்கு வேட்டி கூட கட்ட தெரியல.
முதல்ல வெளில போங்க. உங்க அக்கா மல்லிகா மட்டும் வேட்டி கட்ட தெரியுமா? போங்க போங்க.
வெக்கம் இல்லாம கேக்குறாரு பாரு.
மாப்பிள்ள பாக்குறதுக்கு மல்லிகா அக்கா அளவுக்கு இல்ல, இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமா, நம்ம மல்லிகா அக்கா எவ்வளவு அழகு.
ஆமாண்டி, மாப்பிள்ள கொஞ்சம் சுமார் தான்.
மல்லிகா அக்காக்கு பிடிச்சிருக்கே, என்ன பண்றது?
வேற என்ன பண்றது,
கட்டி தான் வைக்கணும்.
பாத்தியா அம்மா பெரிய மனுஷி, டிஃபன் சாப்பிடல, கீழே போய் ஜூஸ் குடிச்சிட்டு டிஃபன் சாப்பிட்டு விளையாடிட்டு இருக்கணும். போங்க போங்க போங்க.
பார்த்து மணவரையில வேட்டி அவுந்து விழுந்துரு.
What a damage.
அண்ணே, அவ சொன்ன மாதிரி கலண்டாலும் கலண்டுரும். பையனுக்கு வேஸ்ட் இடுப்புல நிக்கவே மாட்டேதுண்ணே அவனுக்கு.
நான் நிக்க வைக்கிறேன், நிக்காத சாத்து போ.
ஆ சரிண்ணே.
டேய் என்னடா
வேஷ்டி இடுப்புல நிக்க மாட்டேதுண்ணே.
இந்த கம்பி செட் ஆகல, வேற எதனா இருக்கா பாக்குறேன்.
பாருங்கண்ணே. அண்ணே அண்ணே கொஞ்சம் சீக்கிரண்ணே, வாழ்க்கை பிரச்சனைண்ணே. அண்ணே அதானே.
இது கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அண்ணே ஐயோ கடவுளே. அண்ணே அண்ணே சீக்கிரண்ணே, அண்ணே சீக்கிரண்ணே, டைம் ஆச்சுண்ணே.
இது வாயில புடி, நான் இழுக்கிறேன், கரெக்டா தான் சொல்லு. கரெக்டா? கரெக்டா? ஏய் வாய் திறந்து சொல்றேன்.
ஆமா. ஐயோ அண்ணே அண்ணே கை
இது ஏன்டா விட்ட? ஏன்டா புடித புடுறத.
அண்ணே வலிக்குது அண்ணே. அண்ணே அண்ணே
இருடா, டைட்டா கட்டணும்டா, அவுந்துரும்டா.
அண்ணே அண்ணே வலிக்குதுண்ணே. ஆ அண்ணே அண்ணே மெதுவா அண்ணே. ஐயோ அண்ணே இல்ல நான் வலிக்குதுண்ணே.
ராஜேஷ், ஐயோ என்னப்பா என்னாச்சு? என்ன சத்தம்?
அது ஒண்ணும் இல்ல, வேட்டி வேட்டி கட்டிட்டு இருக்கோம்.
வேஷ்டி கட்டிட்டு இருக்காங்களா? வேஷ்டி கட்டுறதுக்கே இவன் கட்டி வச்சு அடிக்கிற மாதிரி கத்துறான்.
இந்த பக்கம்
அண்ணே வலிக்குதுண்ணே. ஐயோ
இரு, இந்த பக்கம். ஐயோ இந்த பக்கம் வந்துருச்சு. ஒரு நிமிஷம்.
சரியில்லையே. Hello, may come in?
ஏங்க இருக்கு.
கொஞ்சம் கதவு திறங்க, நான் உள்ள வரேன்.
கம் இன் கம்மினுங்க.
அண்ணே போதும்.
இருடா,
இடுப்புது வேட்டி இடுப்பு.
இருடா, கல்யாண மாப்பிள்ளை நீ கத்தி கலாட்டா பண்ணிட்டு இருக்கிற.
அது ஒண்ணும் இல்லங்க, நீங்க அவனுக்கு ஐயோ இவர் பேண்ட் போட்டுட்டு இருக்காரு. எங்க உங்களுக்கு வேஷ்டி கட்ட தெரியுமா?
யார பார்த்து என்ன கேள்வி கேட்டீங்க? நாங்கெல்லாம் கிராமத்து ஆளுங்க. நான் பிறக்கும் போதே வேட்டியோட தானே பிறந்தேன்.
ஐயோ சரி, அப்படியா? அப்புறம் வந்து கட்டி விடுங்க வாங்க.
ஏன் நீங்க தான் கட்டிட்டு இருக்கீங்களா?
இல்லங்க எனக்கு தெரியுங்க, இவனுக்கு இடுப்பு தெரியலங்க, அப்புறம் நிக்கவே மாட்டேது, அவங்க வந்து வந்துருது. சம்திங் ராங் வித் இடுப்புங்க. டேய் இருடா.
இல்ல ஆக்சுவலி அண்ணனுக்கு கட்ட தெரியல, அதான் பிரச்சனை.
எனக்கெல்லாம் கட்ட தெரியும்.
கட்ட தெரியாம இப்படி ஜம்முன்னு வந்து நிக்கிறாரு. அப்ப அவருக்கு யாரு வேஷ்டி கட்டி விட்டது?
எனக்கு வந்து அது வேற.
ஆமா ஆமா வேறதான். வேற யாரு? அண்ணிதான்.
ஏ சீ, ஓவரா பேசாத. போ, அவரோட கட்டி விடாது.
பாத்து.
என்ன கதிர்மாமா நல்லா வேட்டி கட்டுவேன்னு சொன்னீங்க, இப்படி பேண்டோட வந்து நிக்கிறீங்க.
வேஷ்டி கட்ட தான்பா போனேன். இவங்க அக்கா தான் இப்ப நீங்க சினிமா Director மட்டும் இல்ல சினிமா ஹீரோவும் கூட அப்படின்னு சொல்லி இதை மாட்டி விட்டா. ஆட விடுங்க, விட்டா இன்னைக்கு ஃபுல்லா கட்டிட்டு இருப்பீங்க போல இருக்கு. இப்படி வாப்பா, இப்படி இந்த கரை இருக்க, இது இந்த பக்கம் வரணும்.
நல்லா இப்படி கட்ட சொல்லுங்கண்ணே.
இப்படி நல்லா இருக்கு. இப்படி அந்த பக்கம் சொருவுங்க.
சுத்து
உள்ள சொருவு. பெரிய பையனை வந்து வேஷ்டி கட்ட தெரியலங்கிறிய.
கொஞ்சம் சீக்கிரமா தரங்கண்ணே ப்ளீஸ். நேரம் போயிட்டு இருக்குண்ணே. அண்ணே கொஞ்சம் சீக்கிரமாண்ணே. அண்ணே ப்ளீஸ் அண்ணே கொஞ்சம் சீக்கிரண்ணே.
இருமா, உடச்சு தானே இருக்கேன்.
அண்ணே சீக்கிரண்ணே, அண்ணே கொஞ்சம் சீக்கிரண்ணே. டைம்
இருமா, அதே வரல.
Take the belt.
கட்டுங்க.
டேய், இந்தியன் வேஷ்டி, லண்டன் பெல்ட், நேட்டிவிட்டிக்கு நேட்டிவிட்டி, ஃபேஷனுக்கு ஃபேஷன்ரா.
நல்லா பெல்ட் மேல தூக்கி
சட்டைங்க. இந்த மாப்பிள
எதுக்கு சட்டை இன்னும் பெல்ட்டே போட்டு முடிக்கல.
அது பாட்டுக்கு அந்த பக்கம் நடக்கட்டும். கை நீட்டு. ஆ, இந்த கை. அது பட்டனாவது மாட்ட தெரியுமா?
ஆ, தெரியும்.
டேய், தப்பா போறடா பட்டனை.
டேய், கரெக்டா தானே போடுறேன்.
என்னடா ஆச்சா?
ஏன்டா இப்படிலாம் இருக்க?
அண்ணா, என்ன கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணுங்கண்ணே.
வாங்க வாங்க, உள்ள உள்ள.
எனக்கு எதுக்கு தெளிக்கிறீங்க? வரவங்களுக்கு தெளிங்க. வாங்க
வாங்க.
ஹாய்.
வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்கய்யா, வாங்க வாங்க, உள்ள போ. வணக்கம் சார். ரொம்ப சந்தோஷம்.
என்ன இன்ஸ்பெக்டர், நீங்க மாத்திரம் தனியா வந்திருக்கீங்க? சோட்டா எங்க?
அவரே ஒரு ஆபரேஷன் விஷயமா மும்பை போயிருக்காரு, அவரால வர முடியல, அதான் உங்ககிட்ட சொல்ல சொன்னாரு.
ஆபரேஷனா?
ஆமா.
என்ன போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து டாக்டர் ஆயிட்டாரா?
என்ன சார் சொல்றீங்க?
இல்ல, ஆபரேஷன் சொன்னீங்க.
அட, அது எங்க டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஆபரேஷன் சார். என்ன நீங்க சார்? நடராஜ் எங்க வந்தானா?
அவனா அவன் எப்படி சார் வருவான்?
சார்? நீங்க
அவன் சரியான பயந்தாங்கோலி.
வணக்கம் சார். வணக்கம்.
24 ஹவர்ஸ் கன் என் கையிலேயே இருக்குன்னு சொன்ன, பயந்து எஸ்கேப் ஆயிட்டான்.
அப்படியா?
வாங்க
வாங்க வாங்க வாங்க, உள்ள போங்க. டிஃபன் சாப்பிட கூட்டு போ.
வாங்க வாங்க
வாங்க.
அண்ணே சீக்கிரமே அண்ணே அண்ணே.
வாங்க, உள்ள போங்க.
வணக்கம் சார்.
வாங்க வாங்க.
வணக்கங்க.
வாங்க வாங்க.
சந்தோஷ், சிவகாமி அத்தை உங்களை எங்கன்னு தேடிட்டு இருக்காங்க, போய் என்னன்னு கேட்டோம்.
வாங்க. அப்படியா?
வணக்கம் சார்.
வாங்க. ராம் இங்க வா.
சார்,
ஹலோ சார்.
சொல்லுங்க சார்.
பொண்ணு ரெடியாக லேட் ஆகலாம். ப்ரோ இதில் அவசரப்படுத்துவாரு. நீ போய் மாப்பிள்ளை பையன் ரெடி பண்ணு போ.
சரி
போ. வாங்க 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 வாங்க, உள்ள போ போ. வா தம்பி, நல்லா படிக்கிறியா?
சார்.
வாங்க, உள்ள போ.
பெரியப்பா எப்படி இருக்கு பெரியப்பா?
ஏய், நல்ல லட்சணமா இருக்குடா.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க பெரியப்பா.
டேய் டேய் டேய், எந்திரி.
தாலி கட்டிட்டு பொண்டாட்டியோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கடா.
அப்பா, இவனை விட்டா முகூர்த்தத்துக்கு முன்னாலே பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடுவான் போல இருக்கு. இல்ல, இது அவ்வளவு பெரிய ஜோக் இல்ல, இவ்வளவு சிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வா.
இது கொஞ்சம் ஓவர் தான்.
அண்ணா என்ன என்னாச்சுன்னு என்ன கொஞ்சம் வேகமா.
தனஜுமா பூட்டு.
ஓகேண்ணே, கதவு சீக்கிரமா திறங்கண்ணே, சீக்கிரம்.
மா, அம்மா வந்து கேட்டா கேஸ் என்னதான் பூட்டை உடச்சு உங்களை வெளியே திறந்து விட்டுட்டான்னு சொல்லிட்டு என்ன மாட்ட விட்டுறாதீங்க.
இல்ல இல்ல, நான் சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே.
பூட்டு வேலைக்கு ஆகாது போல் தெரியுது. எப்படியோ புதுசு. அம்மா எங்கம்மா போற? எங்க பாருமா. அம்மா ஒரு நிமிஷம் இருமா, ஓடாதுமா, நில்லுமா. அம்மா நில்லுமா, ஒரு நிமிஷம். அட நில்லுமா. என்னம்மா கேஸ் கூட வாங்கி கேட்காத ஓடுறீங்க? இது ஓடுற ஓட்டத்தை பார்த்தா இன்டர்வியூ போகிற மாதிரி தெரியலையே. அடா மாதவா, பூட்டை வேற உடச்சிட்டேடா. யாராவது வந்து ஏன்டா பூட்டை வச்சுன்னு கேட்டால் பிரச்சனை ஆகிடுமே. நைஸாக பூட்டி வச்சுட்டு எஸ்கேப் ஆகிட வேண்டியதுதான்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.